இந்த ஒய்எம்சிஏக்குன்னு சொல்லி ஒரு தனி சரித்திரம் இருக்கின்றது. நான் படிக்கும் போது இந்த சேப்பல் கிடையாது. இதுக்கு பின்னாடி தான் என்னுடைய பள்ளி. இந்த ஒய்எம்சிஏ ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது முதல் பேட்ச் என் பின்னாடி என்னோட கூட படிச்சவங்க பின்னாடி உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒரு சமயம் மனைவியை அழைப்பதற்காக இந்த காம்பவுண்டில் ஒய்எம்சிஏ காலேஜில் ஒரு ஆபீஸ் அசிஸ்டண்டாக இருந்தவர் அவர் என் மனைவிட்ட அடுத்த நாள் கேட்டிருக்கிறாரு, யாருமா அவரு உன்னை வந்து அழைச்சிட்டு போறாரு? அவர் தான் என் புருஷன், என் கணவர் அப்படின்னு சொன்னவொன்னே, ஐயோ ஐயோ, ஏமா உனக்கு தேனியில மதுரை வேற மாப்பிள்ளையே கிடைக்கலையா, போய் போய் இவனா கிடைச்சான்னு சொல்லி கேள்வி கேட்டவர். சரித்திரம் படைத்த ஒய்எம்சிஏ. அப்படி இருந்த என்னை தேவன் இன்று இருபத்தி ஏழு நாடுகளுக்கு மேன்மையாக தேவன் வைத்திருக்கின்றார். அதற்காக தான் இந்த ஒய்எம்சிஏ. அதற்காக இந்த ஒய்எம்சிஏ என்னுடைய பேரனும் இங்கு திருமுழுக்கு பெற வேண்டும் என்று விரும்பி இந்த இடத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். இதுதான் முதன்மையான காரியம். இரண்டாவது, நாங்கள் பயங்கரமான இக்கட்டான நேரத்தில் சென்னை பேராயத்திலே என்னுடைய அருமையான மனைவி அங்கே சண்டே ஸ்கூல் டைரக்டருடைய செக்ரட்டரியாக இருந்தார்கள். அந்த சமயத்திலே அப்போ இருந்த பேராயர் சுந்தர் கிளாக் அவர்கள், நீங்க மதுரையை சார்ந்தவர்கள், நீங்கள் திருநெல்வேலியை சார்ந்தவர்கள், ஆகவே சென்னை பேராயத்தில் உங்களுக்கு இடம் இல்லை, நீங்கள் தயவு செய்து எழுதி கொடுத்துட்டு போயிடுங்க, ரிசைன் பண்ணிட்டு போயிடுங்கன்னு சொன்னவங்க. அப்படி இக்கட்டான நேரத்தில் அவர்களுக்கு இந்த இடத்துல ஒரு வாய்ப்பு கிடைத்து ஆண்டவர் முப்பத்தி மூணு வருஷமா முப்பத்தி ஐந்து வருடங்கள் இதே ஒய்எம்சிஏ காலேஜிலே வேலை செய்வதற்கு தேவன் கிருபை பாராட்டினார். ஆகவே நாங்கள் இப்பொழுது நாற்பதாவது திருமண ஆண்டை கடந்து கொண்டிருக்கின்றோம். இவைகளெல்லாம் நினைவு கூர்ந்துதான் இன்றைக்கு இந்த ஒய்எம்சிஏ சாப்பல்ல நாங்கள் வைத்தோம். அடுத்தபடியாக இதுக்கு முன்னாடி ஒய்எம்சிஏ சாப்பலுக்கு வந்தவங்களுக்கு தெரியும், இந்த ஒய்எம்சிஏ சாப்பல் இப்படி கிடையாது, நீங்க உள்ளுக்குள்ள உட்கார முடியாது, அப்படி வேர்க்கும். ஆனா அருமையாக குளுமையாக்கி இதை அருமையான ஆல்டரை மாற்றி முதல், கரெக்டா நான் சொல்றது, இதான் முதல் ஃபங்க்ஷன், முதல் செலிப்ரேஷன். இது டெடிகேட் பண்ண பிற்பாடு முதல் செலிப்ரேஷன் என்னுடைய அருமையான பேரனுடைய திருமுழுக்கு ஆராதனை. ஆண்டவருக்கு நாம் கோடான கோடி சோதத்திரங்களை ஏறெடுக்கின்றோம். மட்டுமல்ல, ஒன்பது வருடங்கள் கழித்து என் அருமையான மகளுக்கு, எனக்கு ஒரே மகள், ஒன்பது வருடங்கள் கழித்து அருமையான மகன் பிறந்தான், என்னுடைய பேரன் பிறந்தான். அதுவும் எங்களுக்கு ஒரு பெருத்த ஆசீர்வாதம். நான் அநேகர் அநேகருக்கு வாட்ஸ்அப்பில் அழைப்புதல் அனுப்பும் போது சிலர் என்னை போன் போட்டு கேட்டார்கள், ஏன் ஒன்பது வருடம் நீங்க சொல்றீங்க, அது உங்களுக்கு அசிங்கமா தெரியலையான்னு என்னை கேட்டாங்க. எது அசிங்கம்? என் ஆண்டவர் வந்து ஒன்பது வருஷம் கழிச்சு என் அருமையான பேரனை கொடுத்தது அசிங்கமா? எவ்வளவு மேன்மையான காரியம். எத்தனை பேர் இன்னும் குழந்தை இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஆனா என்னுடைய ஆண்டவர் நான் வைத்த விசுவாசத்தின்படி என்னுடைய ஜெபத்தெல்லாம் கேட்டு ஆண்டவர் அருமையான ஒரு பேரனை கொடுத்தார். அந்த பேரன் பிறந்து ஆஸ்பத்திரியில கொண்டு வராங்க. வெளியே வெளியே கொண்டு வந்து நர்ஸ் காட்டுறாங்க. காட்டும்போது முதல்ல நான் தான் பார்க்கறேன். நானும் ஜெ- ஜெரடியாவுடைய அப்பா ரெண்டு பேரும் தான் பார்க்குறோம். பார்க்கும்போது நான் முதல்ல சொன்ன வார்த்தை என்னன்னா, ஜெடிடியா, ஜீசஸ் லவ்ஸ் you அப்படின்னு அவன் காதுல போய் சத்தமா சொன்னேன். சொன்ன உடனே பிறந்த குழந்தை உடனே சிரிச்சான். அதுதான் பெரிய சாட்சி.
பேர் சொல்லி அழைத்தவரே, என்னையும் உம் பிள்ளையாய் தாயின் கருவினிலே என்னையே தெரிந்தெடுத்தீர். பேர் சொல்லி அழைத்தவரே.